தனுஷ்னு நம்பி ஏமாந்துட்டேன். என் வாழ்க்கையில அந்த விஷயத்தை பண்ணியிருக்கவே கூடாது. namitha பகீர். ஒரு காலத்தில் கவர்ச்சி கன்னியாக நடித்து வந்த நடிகை namitha தற்போது பாஜகவில் உறுப்பினராக பணியாற்றி வருகிறார். சமீபத்தில் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு அவர் அளித்த பேட்டியில் தனது வாழ்க்கையில் மறக்க முடியாத சில அனுபவங்களை வெளிப்படையாக பகிர்ந்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு வெளியான சொந்தம் எனும் படத்தில் நடித்து நடிகையாக அறிமுகமானவர் namitha. இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு விஜயகாந்த் நடிப்பில் தமிழில் வெளியான எங்கள் அண்ணா படத்தின் மூலம் கோலிவுட்டில் அறிமுகமானார். விஜய், அஜித், சரத்குமார், விஜயகாந்த், சத்யராஜ், பார்த்திபன், எஸ் ஜே சூர்யா உள்ளிட்ட பல முன்னணி நடிகர்களுடன் இணைந்து இவர் நடித்துள்ளார். கவர்ச்சி நடிகையாக ஹாய் மச்சான் என்கிற அழைப்புடன் நடிகை namitha tamilcinema ரசிகர்களை பல ஆண்டுகள் என்டர்டெயின் செய்துள்ளார். எங்கள் அண்ணா படத்தின் மூலம் தமிழில் அறிமுகமான நடிகை namitha மகா நடிகன், இங்கிலீஷ்காரன், சாணக்கியா, பம்பர கண்ணாலே, கோவை பிரதர்ஸ், பச்சைக்குதிரை, வியாபாரி, நான் அவனில்லை, அழகிய தமிழ்மகன், பில்லா, ஜெகன்மோகினி, பொட்டு உள்ளிட்ட பல படங்களில் நடித்துள்ளார். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி என பல்வேறு மொழிகளில் நடித்துள்ளார். கிளாமர் உடைகளை அணிந்து கொண்டு இருபது ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ் சினிமாவில் எந்த அளவிற்கு கவர்ச்சியை அள்ளி தெளிக்க முடியுமோ அந்த அளவுக்கு அள்ளி தெளித்தவர் நடிகை namitha. ஏய் படத்தில் சரத்குமாருடன் அர்ஜுனா அர்ஜுனா அம்புவிடு அர்ஜுனா என்கிற பாட்டுக்கும், சாட்டர்டே நைட் பார்ட்டிக்கு போகலாம் வரியா என விஜயுடன் அழகிய தமிழ் மகன் படத்திலும், அஜித்துடன் பில்லா படத்திலும் வேற லெவல் ஆட்டம் போட்டிருப்பார். நடிகை namitha சமீபத்தில் அளித்த பேட்டியில் சினிமாவில் படுகவர்ச்சியாக நடித்தது கூட தனக்கு தவறாக தெரியவில்லை என்றும், ஆனால் அந்த திமிரில் தன்னுடைய தாத்தா ஒரு முறை தன்னை அழைத்து கொண்டு அவரது நண்பர்களை சந்திக்க வேண்டும் என கோரிக்கை வைத்த நிலையில் அதெல்லாம் முடியாது என அலட்சியப்படுத்திவிட்டேன். அதன் பின்னர் அவர் உயிரிழந்த பின்னர் தான் அதை நினைத்து ரொம்பவே வருத்தப்பட்டேன். என் வாழ்க்கையிலேயே அந்த விஷயத்தை நான் பண்ணியிருக்க கூடாது என நினைக்கிறேன் என கூறியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு ஒரு படத்தில் நடித்தேன். அந்த படத்தின் பெயரை சொல்ல விரும்பவில்லை. danush உங்களுக்கு ஜோடியாக நடிக்கிறார் என படத்தின் தயாரிப்பாளர் சொல்லி என்னுடைய கால்ஷீட்டை வாங்கிவிட்டார். ஆனால் கடைசியில் தயாரிப்பாளரின் உறவினரே அந்த படத்தில் ஹீரோவாக நடித்தார். அதை அறிந்ததும் ரொம்பவே கடுப்பாகி பாதியிலேயே அந்த படத்திலிருந்து வெளியேறிவிட்டேன். அதன் பின்னர் எப்படியும் மேனேஜ் செய்து அந்த படத்தை எடுத்து முடித்து ரிலீஸ் செய்தனர். அந்த விவகாரம் தொடர்பாக தயாரிப்பாளர் கவுன்சில் மற்றும் நடிகர்கள் கவுன்சில் உள்ளிட்டவற்றில் அப்போதே புகார் கொடுத்திருந்தேன் என namitha கூறியுள்ளார். நடிகை namitha நடித்து இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு கோவை பிரதர்ஸ், தகப்பன் சாமி, பச்சை குதிரை மற்றும் நீ வேணும்டா செல்லம் உள்ளிட்ட படங்களில் நடித்துள்ளார். இதில் ஜித்தன் ரமேஷ் நடித்த நீ வேணும்டா செல்லம் படத்தில்தான் தயாரிப்பாளரின் மகன் ஹீரோவாக நடித்திருந்தார். அந்த படத்தை பற்றித்தான் namitha சொல்வதாக நெட்டிசன்கள் கமெண்ட் பக்கத்தில் பதிவிட்டு வருகின்றனர்.